தமிழ்நாட்டை சேர்ந்த முகுந்த் வரதராஜன் 2006ல இந்திய ராணுவத்தோடு 22வது ராஜ்புட் ரெஜிமெண்ட்ல பணிக்கு சேர்ந்தாரு. அடுத்த கட்டமா டிசம்பர் மாசம் 2012ல இந்திய ராணுவத்தோட 44 ராஷ்டிரிய ரைபிள்ஸ்ல டெபியூட் ஆனாரு. 2013 ஜூன் மாசம் ஒரு ஆப்பிள் தோட்டத்துல மறைஞ்சிருந்த டெரரிஸ்டுக்கும் 44 ராஷ்டிரிய ரைபிள்ஸ்க்கு நடுவில் நடந்த பேட்டில் அந்த டெரரிஸ்டை வீழ்த்தினார் மேஜர் முகுந்த் வரதராஜன். இந்த டெரரிஸ்ட் கிட்ட இருந்து கைப்பற்றின பொருட்கள் மூலமா வாசிபத்ரி வில்லேஜ்ல டெரரிஸ்ட் ஹெட் ஒருத்தவன் மறைஞ்சிருக்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் 25 ஏப்ரல் 2014 அன்னைக்கு மேஜர் முகுந்தோடைய டீம் டெரரிஸ்ட் ஹெட்டோட வீட்டை சுத்தி வளைச்சாங்க. நைட் ஆகிறதுக்குள்ள உள்ளகிற டெரரிஸ்டுங்களை அழிக்க முடிவு பண்ண மேஜர் முகுந்த் சோல்ஜர் விக்ரம் சிங்கோட அதிரடியா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. உள்ள ஒரு டெரரிஸ்ட் எலிமினேட் பண்ண இவங்க அடுத்த கட்டமா பக்கத்து பில்டிங் தப்பிச்சு போன டெரரிஸ்ட் ஹெட்டை துரத்திட்டு போனாங்க. அந்த வீட்டுக்குள்ள போன உடனே விக்ரம் சிங் மேல புல்லட் பட்டு அவர் சரிஞ்சு விழ, அதுக்கு அடுத்த நிமிஷமே மேஜர் முகுந்த் டெரரிஸ்ட் நோக்கி AK-47ஆல தொடர் தாக்குதல் நடத்த அந்த வீட்டுக்குள்ள டெரரிஸ்ட் ஹெட் கொல்லப்பட்டான். ஆனா எதிர்பாராத விதமா முகுந்த் வரதராஜன் மேல 3 புல்லட்ஸ் பாஞ்சுது. அதுக்கப்புறம் ஸ்ரீநகருக்கு கொண்டு போற வழியிலே மேஜர் முகுந்த் தேசத்தோடைய பாதுகாப்புக்காக வீரமரணம் அடைஞ்சாரு.